ஹலோ மக்களே வணக்கம், நான் உங்களுக்கு vinoth rao. இப்போ நம்ம எங்க போயிட்டு இருக்கோம்னா, நம்ம மேக்கரை வந்து வனபத்ரகாளியம்மன் கோயில் தான் போயிட்டு இருக்கோங்க. அங்க என்ன ஸ்பெஷல் நீங்க கேட்டீங்கன்னா, பட் அந்த கோவில் வந்து ஒரு மலையில இருக்கு. அந்த கோவில் வந்து ஒரு சரியான ஒரு ஃபேமஸான கோவில் சொன்னாங்க. நம்ம எல்லா யூடியூப் சேனல்ல பார்த்து அந்த கோவில் வந்துகிட்டே தான் இருந்துச்சு. பட் அந்த கோவில் வந்து ஒரு வேண்டுதல் போட்டீங்கன்னா அந்த வேண்டுதல் வந்து கண்டிப்பா நடக்கும் அப்படின்னு சொல்லிருக்காங்க. பட் அந்த கோவிலுக்கு போயிட்டு நம்ம பார்ப்போம்.
வீடியோ எத்தனை
அந்த கோவிலுக்கு போய் நம்ம பார்ப்போம். அந்த கோவிலோட ஃபுல் வீடியோ உங்களுக்கு போறேன். நம்ம சேனல் நீங்க போய் வந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பாய் சி.
சரி மக்களே, நம்ம கிளம்பியாச்சு. இன்னும் போயிட்டே இருக்கிறதா இருக்கிறோம். ஓகே மக்களே, இப்போ வந்து நம்ம செங்கோட்டை பார்டர் தான் வந்துட்டோம். இப்போ வந்து ஆனால் அந்த இடமெல்லாம் நான் வந்திருக்கிறேன். அந்த வந்து இப்படி இந்த கோவிலெல்லாம் சொல்லியிருக்கிறேன். அங்கே இப்படி நேராக போனால் குற்றாலமா? ஆமாம், குற்றாலம் போட்டிருக்கு. ஆறு கிலோமீட்டர் தான். மக்களே, நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேன், நல்லா கேட்டுக்கோங்க. நீங்கள் எவ்வளோ கோவிலுக்குன்னா போங்க, எவ்வளோ சாமினா கும்பிட்டாலும் கூட நம்ம மனசார ஒரு கோவிலில் போய் நம்ம கும்பிட்டா தான் அங்கே நிம்மதி கிடைக்கும், சந்தோஷம் கிடைக்கும். சரியா மக்களே? நீங்கள் வந்து நம்ம அது பண்ண, நம்ம இது பண்ண, நீங்கள் வந்து எவ்வளோ தான் நம்ம பண்ணாலும் ஆனால் எந்த கடவுளும் கூட நம்ம வந்து நம்ம மனசார ஒரு விஷயத்தை நம்ம வேணும்னு நம்ம ஒரே ஒரு நம்பிக்கையோடு உறுதியாக இருந்தால் அது கட்டாயமாக நடக்கும். பட் இந்த கோவில் வந்து நாங்கள் என் ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாம் நாங்கள் வந்து தூத்துக்குடியில் தான் அந்த கோயிலுக்கு வந்தோம். சரி, இன்ஸ்டா பேஜில் இந்த கோயிலெல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, யூடியூப் சேனல்லாம் வந்துக்கிட்டு இருந்துச்சு. சரி, அப்படியே பார்த்துட்டு அப்படியே சாமி கும்பிட்டுட்டு வந்துடுவோம். அப்படியே அச்சங்கோயிலுக்கு வந்தோம். அப்படி இந்த கோயிலுக்கு போகிறதுக்கு அந்த கோயில் அப்படியே கொஞ்சம் கோயிலை பார்த்துட்டு போகிறோம்.
மக்களே இப்ப பாத்தீங்கன்னா நம்ம செங்கோட்டில் இருக்கிறோம். ஆஹ் பெட்ரோல் போடுறதுக்கு நானும் என் ஃப்ரெண்டு என்ன ஒரு இருக்காங்க. நான் அந்த அங்க போய் நம்ம கோவில் ஃபுல் வீடியோ உங்களுக்கு போடுறேன் பாருங்க. நம்ம சேனல்ல புதுசா வந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
சரி மக்களை, கிளம்பியாச்சு. அதுக்கடுத்து போகிறதான் பார்த்தீங்களா. அந்த ரைட் சைடில் போனால் நம்ம வந்து புளியரை கேரளா. நம்ம போகிறது வந்து ரைட் சைடில் தான் போகிறது, லெஃப்ட் சைடில் கிடையாது. ஆனால் இந்த ஏரியாலாம் மக்களை இப்போ நிறைய இடத்துல வந்து குற்றாலம் நிறைய இடம் சுற்றி பார்க்குற இடம் இங்கே ரொம்ப ப்ளஸ் அதிகமாக இருக்குது. அது ஒரு ட்ராவலாக இருக்கட்டும், இல்லை ஒரு குடும்பத்தோடு வர்றா இருந்தால் இருக்கட்டும், பட் சுற்றி பார்க்குற இடங்கள் வேறு லெவலில் இருக்குங்க. தென்காசியை எடுத்துக்கிட்டிங்கன்னா எல்லாமே ஒரு சுற்றி பார்க்குற இடம் நிறைய இடம் இருக்கும். இப்போ நம்ம போகிற இடம் கூட நிறைய படங்கள் ஷூட்டிங் எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. என் ஃப்ரெண்டெல்லாம் சொல்லியிருக்கிறான். நான் எப்படி சொல்கிறது வந்து நம்ம புஷ்பா சாப்படம் நிறைய மக்கள். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அந்நியன் எல்லா படங்களும் அந்த படத்தில் எடுத்திருக்காங்க. அப்படியே வந்து நம்ம திருமலை கோவில் இருக்குது பார்த்தீங்களா, முருகன் கோவில், அங்கேயும் நிறைய இடத்துல படம் ஷூட்டிங் எடுத்திருக்காங்கன்னு சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம போகிற இடம் கூட ஒரு ஷூட்டிங் ஒரு ஷூட்டிங் பாட்டு தான் வந்தாங்க எல்லாமே. ஆனால் இந்த வழியில் போகிறதுக்கே அங்கிட்டு அங்கிட்டு மலை மரங்கள், ஆனால் சுற்றி நல்ல இடங்கள் இருக்குது. நல்லா என்ன கொஞ்சம் அப்பப்போ அங்கங்கே டிராஃபிக் வந்துட்டு மக்களே. இப்போ வந்துட்டு நம்ம வந்து கடைசியாக நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ கரெக்டாக நம்ம பம்பளிக்கு வந்திருக்காங்க. நம்ம அடுத்த பம்பளிக்கு வந்தாச்சு. இப்போ நீங்கள் இந்த பம்பில் போய் இந்த கடையில் போய் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? இந்த மாதிரி கோவில் விஷயமா இருந்துச்சுன்னா கட்டாயமாக உங்களுக்கு வந்து இதே மாதிரி சார் இதே மாதிரி பழைய கோவில்கள் இருந்துச்சு, இதே மாதிரி எங்களுக்கு சொல்லணும், எங்கள் கோவில் பற்றி நீங்கள் சொல்லுங்க சொன்னால் நம்ம சேனல் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த கோவில் எங்களுக்கு மெசேஜ் பண்ணுங்கள். சரியா? கட்டாயமாக உங்கள் கோவிலுக்கு நாங்கள் வரோம்.
மக்களே. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து கொஞ்சம் கடவுள் மேலேனா நம்மளுக்கு இஷ்டங்க. எல்லா கடவுளும் கும்பிடுவேன், எந்த சாமியும் வந்து நான் ஒதுக்க மாட்டேன். பட் வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, லைஃப்பில் வந்து நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி விஷயம் பண்ணணும். அதேமாதிரி மக்களுக்கு ஒன்று சொல்கிறேன், my happy new year. சரியா மக்களே, இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு.
மக்களே சாப்பிட்டாச்சு மக்களே, சிறப்பா சாப்பிட்டாச்சு. சாப்பாடு செம்மையா இருக்கு. பட் இந்த ஹோட்டல் நீங்க மறந்துடாதீங்க. எப்ப வந்து இந்த ஹோட்டல் எங்க இருக்குன்னா பம்பல் இருக்குங்க. இந்த பம்பல்ல இருந்து அந்த பெண்டு வளைய நேரத்துல தான் பாத்துக்கோங்க, ஹோட்டல் பாத்துக்கோங்க. வளைவுல தான் இருக்கு இந்த ஹோட்டலு. எப்ப வந்தாலும் மத்தியானம் சாப்பாடோ வேற லெவலா இருக்குங்க. சாப்பாடு செம்மையா இருக்கு. கடை சின்ன கடை சின்ன கடை நினைச்சிடாதீங்க, ஆனா சாப்பாடு தரமா இருக்கு.
சரி மக்களே, காலையிலலாம் சாப்பிட்டாச்சு. இப்போ அப்படியே சாப்பிட்டு நானும் நண்பர்களெல்லாம் கிளம்பியாச்சு. பட்டு நான் என்ன சொல்கிறேன்னா, வாழ்க்கையில் வந்து நம்மளை வந்து அழி நம்மளை அழிக்கிறவங்க நினை நினைக்காதீங்க. பட் நம்மளை அவங்கள விட்டு நம்ம நல்லா இருக்குன்னு நினைங்க, கண்டிப்பாக நல்லாயிருக்கும். ஏன்னா வாழ்க்கை வந்து நம்மளுக்கு நாலுன்னு சொல்கிறது வந்து நாற்பத்தெட்டு நிமிஷம் மாதிரி நம்ம வாழ்க்கை எப்போனா மாறும். சரியா? அடுத்தவங்களுக்கு பிடிச்ச மாதிரி என்றைக்கு வாழாதீங்க, உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் வாழுங்க. அந்த வாழ்க்கை என்றைக்குமே ஒரு சந்தோஷமாக ஒரு நிம்மதியாக இருக்கும். சரியா மக்களே? இப்போ நம்ம போகிற கோவில் அப்படி தான். இந்த கோவில் வந்து எல்லாருமே வர்றவங்க எல்லாமே வந்து அதே மாதிரி நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, இந்த கோவில் வந்து நம்ம வர கூட வேண்டாம், நம்ம ஒரு விஷயத்தை நம்ம வந்து மனசாக நினச்சிக்கிட்டா கூட அதுக்குள்ளே அந்த அந்த அதுக்குள்ளே நம்ம அந்த காரியத்தை நம்ம நிறைவேற்றி விட்டுருவாங்க. அதுக்கடுத்து இந்த கோவிலுக்கு வந்து நன்றி கடமை நம்ம இந்த சாமிக்கு என்னென்ன செய்யலாம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. பட் அந்த கோவிலுக்கு நம்ம போனால் தான் அந்த கோவிலோட நிலவரம் நம்மளுக்கு தெரியும். சரியா மக்களே? ஏன்னா வந்து நான் என்ன சொல்கிறேன்னா, சின்ன சின்ன கோவில்கள் பெரிய, ஏன்னா பழைய கால கோவிலில் தான் சக்திகள் அதிகமாக இருக்கும். நிறைய கோவிலில் வந்து நம்ம யூடியூப் சேனலில் போட்டிருக்கிறோம், அது மறக்காமல் பாருங்கள். சரியா? நம்ம சேனல் நீங்கள் புதுசாக வந்தால் நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சரியா? ஏன்னா வந்து என்றைக்குமே ஒரு நல்ல ஒரு மூமெண்ட்டு என்றைக்கும் மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த மாதிரி ஒரு லைஃபு. ஏன்னா பாருங்கள், இந்த ரோடெல்லாம் பாருங்களேன், சுற்றி பாருங்கள், அது ஒரு தனி ஒரு மூமெண்ட்டு தான், எல்லாமே ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக தான் இருக்குது எல்லாமே. ஏன்னா நாங்கள் அவ்வளோ தூரம்லேருந்து வண்டியில் ட்ராவல் பண்ணும்போது வந்து ஒரு அது ஒரு என்ஜாய்மெண்ட்டு தான் இருக்குது. ரொம்ப ஜாலியாக இருக்குது. பசங்களாக வந்து அது நியூ இயர் நாள் வந்து சரி சந்தோஷமாக வந்து சாமியை கும்பிட்டுட்டு போவோம். இப்படி இந்த கோவிலை பற்றி அப்படியே ஒரு சின்ன ஒரு லாக் மாதிரி போட்டுட்டு போவோம், அப்படி தான் வந்தது. சரியா மக்களே? நான் என்ன சொல்கிறேன்னா வந்து நம்ம வாழ்கிறது கொஞ்ச நாள் தான், யாருக்கும் தொந்தரவு இல்லாமல் இருந்துருங்க. சரியா? எந்த கடவுளாக இருந்தால் மனசார கும்பிடுங்க. நான் இப்போவும் உங்களுக்கு சொல்கிற ஒரே விஷயம் என்ன சொல்கிறேன்னா, திரும்பி திரும்பி சொல்கிற விஷயம், கடவுளை நம்புங்க, மனசார கும்பிடுங்க, கண்டிப்பாக நல்லது நடக்கும். சரியா? கடவுளை என்றைக்குமே வந்து சில நம்ம வந்து அடுத்தவங்களை நம்புறீங்களோ இல்லையோ, இறைவனை நம்புங்க, அவரோட வழியில் போங்க, கண்டிப்பாக நடக்கும். இப்படி போய் இப்போ வந்து அணக்கரை தான் டேம்பு தான், அந்த டேம்பு அந்த டேம்பில் தான் நிறையா ஷூட்டிங் சொன்ன பார்த்தீங்களா, ஷூட்டிங்கெல்லாம் எடுத்திருக்காங்க சொன்ன பார்த்தீங்களா, அது இந்த ஏரியா தான். இப்போ தான் நம்ம வந்து ஒரு மேக்கரைக்கே வந்திருக்கிறோம்.
மேக்கரை வந்து நெருங்கிட்டான்னு நினைக்கிறேன். நான் இந்த ஏரியாலாம் நிறைய தடவை நான் வந்திருக்கிறேன். இந்த வழியில போனால் நம்ம அச்சங்கோயிலுக்கு போயிடலாம், அப்படி ஐயப்பன் கோயிலுக்கு போயிடலாம். அச்சன்கோவில் வந்து அது ஒரு ஐயப்பன் வந்து பாலகன் வந்த இடத்துல இருந்து இருந்த இடம் சொல்லியிருக்காங்க. பட் அந்த கட்டாயமாக அந்த கோயிலுக்கு ஒரு தடவை போகும்போது கண்டிப்பாக இதே மாதிரி ஒரு வீடியோ எடுத்து உங்களுக்கு போகிறேன் பாருங்கள். சரியா மக்களே? இல்லை நம்ம போகிற கோவில் வந்து பயங்கரமான ஒரு கோவில். அது வந்து வனபத்திரகாளியம்மன் கோவில் சொல்லியிருக்காங்க அந்த கோவில் பற்றி. சரி போய் போயிட்டு பா பார்ப்போம், சாமி கும்பிட்டு வருவோம் அப்படி இருந்துச்சு. இந்த நான் போகிற பாதை தான் லொக்கேஷன் உங்களுக்கு போகிறேன், நீங்கள் பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னா வந்து மக்களை எதையுமே மிஸ் பண்ணிடாதீங்க. சரி, இந்த வீடியோ கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த கோவில் ஃபுல் விவரங்களும் உங்களுக்கு தெரியும். பாருங்கள், ஏதோ ஒரு தெருவில் நடந்த மாதிரி ஒரு தெருவில் போன மாதிரி தான் அந்த பாதை போயிட்டுருக்கு. ஆனால் ரோடெல்லாம் பயங்கரமாக இருக்குது மக்களே. என்ன கொஞ்சம் ட்ரா எப்படி சொல்கிற, பைக்கிலே ஒரு காரில் வரவங்க வந்து கொஞ்சம் கொஞ்சம் நம்ம இப்போ அதிகமாக ரோடு வந்து குழி பள்ளமாக அதிகமாக அதிகமாக இருக்குது. சரி பார்ப்போம் மக்களே. இப்போ பார்த்தீங்களா பார்த்தீங்க ரோடு பார்த்தீங்களா, ஏதோ சின்ன ஒத்தடை ரோடு மாதிரி தான் இருக்குது. ஏதோ க நம்ம காட்டுக்குள்ளே போகிற மாதிரி தான் இருக்குது. ஸோ பக்கத்தில் எல்லாமே வீடு தான், பிரச்சனை இல்லை, பயம் இல்லை. ஃபேமிலியாக வரலாம், பசங்க கூட வரலாம். ஆனால் இந்த கோவில் வந்து ஏதோ காட்டுக்குள்ளே இருக்க சொல்கிறாங்க. நம்ம போய் போய் பார்ப்போமே, அந்த கோவில் எவ்வளோ தூரம் இருக்குது பார்ப்போம். சரியா மக்களே? பட் வந்து பஸ்ஸில் வர்றவங்க வந்து நடந்து வந்துடாதீங்க, கோவில் கொஞ்சம் தூரமாக இருக்கும். ஏன்னா நம்ம அங்கேருந்து கரெக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர் அந்த கோவில். சரியா மக்களே? இந்த இதே மாதிரி ரெண்டு பிரிட்ஜ் தான். ஆனால் தண்ணியெல்லாம் கையை கால் வச்ச மாதிரி இப்படி ஒரு ஐசியில் தண்ணி ஜில்லுன்னு இருக்குது தண்ணி எல்லாமே. எனக்குன்னு ஏற்கனவே எனக்கு ரெண்டு ரெண்டு நாள் ஒரு காய்ச்சல், உடம்பு சரியில்லாமல் தான் இருந்தேன். பாருங்களேன் ரோடு எவ்வளோ ஒரு பார்த்தீங்க, நம்ம பார்க்குறதுக்கே ரொம்ப ஒரு அழகாக இருக்குது. பா போகிற பாதை, அந்த மூமெண்ட்டு, ஒரு இன்ட்ரெஸ்ட் எல்லாமே ஒரு வேறு லெவலில் வேறு லெவலாக இருக்குது எல்லாமே. எல்லாமே பாருங்கள் எவ்வளோ இருக்குது பாருங்க, பச்சை பச்சையாக தான் இருக்குது எல்லாம். சுற்றி பக்கத்தில் எல்லாமே வீடுகள் தான், பயமெல்லாம் கிடையாது. நீங்கள் நம்பி வரலாம். நீங்கள் நான் லொக்கேஷன் போகிறேன், நீங்கள் பாருங்கள். எல்லோரும் நான் போகிற பாதையில் எல்லாருமே அந்த சாமியை கும்பிட்டுட்டு எல்லாருமே வந்துக்கிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே இந்த கோவிலில். அந்த கோவில் வந்து அவ்வளோ ஒரு ஒரு எனர்ஜி கிடைக்கும்னு சொல்லிகிட்டு இருக்கிறாங்க எல்லாருமே. அதே மாதிரி இந்த ஊர் மக்கள் அப்படி தான் சொல்லிகிட்டு இருக்கிறாங்க. எதுவுமே மிஸ் பண்ணாதீங்க. நான் பக்கத்தில் கோவில் பக்கத்தில் நெருங்கிட்டேன்னு நினைக்கிறேன் நான்லாம். பாருங்கள் இந்த ரோடெல்லாம் பாருங்கள், எல்லாம் சொன்ன பார்த்தீங்களா, ஒரே ஒரு ஒத்தடை ரோடு மாதிரி தான் எல்லாமே. ரோடு பெரிய ரோடு இல்லாமல் அகலமாக சிம்பிளான ஒரு ரோடு போட்டு போட்டிருக்காங்க. ஆனால் என்ன என்ன சொல்ல, இந்த குழி பள்ளம் தான் அதிகமாக இருக்குது இந்த பாதையில் வரும்போது. வண்டியில் வர்றவங்க கொஞ்சம் பொறுமையாக வாங்க, வேகத்தில் வந்துடாதீங்க. கோயில் பக்கத்தில் நெருங்கியாச்சு.
இப்போ தான் கோயிலுக்கு தான் என்ட்ரி, இனிமேல் தான் உள்ளே போகணும். முன்னால் ஒரு ஆட்டோலாம் நிப்பாட்டிட்டார் அவரே. இந்த போகுமா போகாதுன்னு சொல்லி ஒரு சந்தேகம் அவருக்கு. நம்ம ஃப்ரெண்டு கூட வந்து இது மேலே ஏறதுக்குள்ளே கொஞ்சம் திணறிட்டார். டேய் வண்டி நிப்பாட்டிட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டாரு. சும்மா போ வாடா போவோம் பார்ப்போம். ரோடு வந்து இந்த பாதையில் வரும்போது தான் கொஞ்சம் ப-, பைக்கில் வரும்போது கொஞ்சம் பார்த்து வாங்க சரியா மக்களே. ஏன்னா இந்த ரோடு வந்து கொஞ்சம் கொஞ்சம் மோசமாக இருக்குது. சரி, நம்ம லடாக் மாதிரி கிடையாது, கொஞ்சம் மோசமாக இருக்குது. மித்த இந்த ரோடெல்லாம் நல்லா தான் இருக்குது பாருங்கள்.
மக்களே கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்கு ரீச் ஆகிட்டோம்.
நம்ம சபரிமலை கோயிலுக்கு எல்லாருமே நீங்கள் போயிருப்பீங்க.
நம்ம
ஆனால் இந்த பா இந் இதே மாதிரி பாதை தான் அங்கே சபரிமலை கோயில் இதே மாதிரி ஒரு பாதை இருக்கும்.
பாத்தீங்க ரோடெல்லாம் பயங்கரமா இருக்குங்க. வா பயங்கரமா இருக்கு,
நிறைய பேர் நீங்கள் பார்த்துருப்பீங்க அந்த கோயில். நீங்கள் நம்ம பெரியவிளை பாதையிலிருந்து நம்ம அழகாநதி போகிற பாதை முன்னால் இது இது இப்படி தான் இருக்குது. அந்த கோயிலுக்கு போகும்போது, நம்ம சபரிமலை கோயிலுக்கு போகும்போது அதே மாதிரி தான் இந்த ரோடு அதே மாதிரி தான் இருக்குது.
வேற லெவலுங்க இடம்.
ஏன்னா கோயில் மக்கள் இங்கேருந்து சில பேர் வந்து அங்கேயே வண்டி நிப்பாட்டிட்டு சில பேர் நடந்து வராங்க.
கோவில் பார்த்து தான் தனியா இருக்கிற மாதிரி இருக்குங்க.
சில பேர் சில பேர் என்ன செய்கிறாங்கன்னா வண்டியில் வராங்க, சில பேர் காரில் வந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அந்த கோவிலை வந்து ஒரு முக்கியமான ஒரு கோவில் சொல்லிட்டு இருக்காங்க. ப-, போக பாருங்க, எல்லாமே சுற்றி எல்லாமே காடு தான். ஏதோ ஒரு தீவுக்குள்ளே நடந்து போன மாதிரி இருக்குது எனக்கு. ஒரு வே
மக்களை கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்கு ரீச் ஆகிட்டா வர்ற ரோடு பயங்கரமா இருக்குங்க. எல்லாமே வந்து கல் எல்லாம் பயங்கரமா இருக்கு. வண்டி போகிறது ரொம்ப கஷ்டமா இருக்கு. நீங்களே பார்த்தவங்க தெரியும். நம்ம ஃப்ரெண்டு பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறாரு பாருங்க. இந்த வனகபத்திரகாளியம்மன் கோவிலுக்கு தான் நம்ம போயிட்டு இருக்கிறோம். ஆனால் கோவில் எப்படி இருக்கு தெரியுமா மக்களே? ஏதோ ஒரு காட்டுக்குள்ளே இருந்த மாதிரி இருக்கு அந்த கோவில் வந்து. சரி, நம்ம சேனலில் புதுசாக வந்து சப்போர்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. வாங்க வீடியோ
வந்துட்டு வந்துக்கோங்க.
மக்களே கடைசியில் பார்த்தீங்கன்னா நம்ம கோவிலுக்கு வந்துட்டோம். சாமி உங்களுக்கு தெரியுது பார்த்துக்கோங்க. ஒன்றும் பெ கோவிலெல்லாம் பெரிய கோவிலெல்லாம் கிடையாதுங்க. ஒரே ஒரு சிலை, அம்மன் சிலை மட்டும் தான் இங்கே இருக்குது. இந்த அம்மன் கோவில் தான் வனபத்திரகாளியம்மன் கோவில் இந்த கோவில். மக்களை பார்த்தீங்கன்னா இப்போ கோவிலுக்கெல்லாம் வந்துட்டாங்க. இப்போ கோவில் வந்து அம்மன் வந்து அர்ச்சனை எல்லாம் முடிஞ்சிட்டு அர்ச்சனை இனிமேல் தான் லேட்டாகும்னு சொல்லிட்டாங்க. இப்போ வந்து பார்த்துக்கோங்க இங்கிட்டெல்லாம் எல்லாமே புதுசாக ஏதோ வேறு ஏதாவது செட்டெல்லாம் போட போகிறாங்களாம். ஆனால் கோவில் வந்து இந்த காளியம்மன் கோவில் வந்து இந்த ஒரு சாமி மட்டும் தான் இருக்குது. இங்கே நம்ம அப்பன் கருப்புசாமி கோவில், அங்கிட்டு சிவபெருமாள். ஆனால் அந்த கோவில் ஹைலைட் என்ன தெரியுமா, அங்கே காளியம்மன் பார்க்குறதுக்கே வந்து அவ்வளோ இதாக இருக்குது. அந்த கோவிலோட இது கேட்டேன். ஆனால் அந்த கோவில் வந்து வேண்டுதல் வந்து நீங்கள் எது நினச்சாலும் இல்லை நம்ம மனசில் இந்த கோவிலுக்கு வர முடியாமல் இருந்தால் நீங்கள் அங்கேருந்து நினச்சி வந்தால் கூட இந்த கோவிலை நினச்சது நடக்கும்னு சொல்லியிருக்கிறாங்கங்க. அதான் இந்த கோவிலோட மகமே. இந்த கோவில் வந்து அமாவாசை பௌர்ணமிலேருந்து அந்த கோவிலில் கூட்டம் அதிகமாக இருக்குமா. அப்போ தான் சாமிக்கு வந்து அர்ச்சனைகள் அதுவும் அதிகமாக இருக்குமா. பட் நம்ம சேனல் நீங்கள் வந்தால் புதுசாக வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நம்ம மேக்கர்லேருந்து உள்ளே வந்தால் நான் லொக்கேஷன் போடுறேன், நீங்கள் பாருங்கள். சரியா?
நான் இங்கே தென்காசி.
கட்டாயமாக இந்த தென்காசியை நீங்கள் அச்சங்கோயிலுக்கு வர மாதிரி இருந்தால் கட்டாயமாக இந்த கோயிலுக்கு வந்து பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும்.
ரோடு அப்படிதான் உள்ளதான் போட்டுருக்காங்க.
இங்கிட்டு வா.
மக்களே மொத்தமாக சாமி கும்பிட்டாச்சு, எல்லாமே முடிஞ்சிச்சு. சரியா? இந்த கோவில் வந்து ஒரு சிங்கிளாக தனியாக தான் இருக்குது. இந்த கோவில் வந்து இந்த கோவில் வேலையெல்லாம் பணி வேலை நடந்துக்கிட்டு இருக்கு இந்த கோவில் வந்து. பட் இந்த கோவில் இருக்கிற இடம் பாருங்கள், நீங்களே பாருங்களேன். பட் எல்லாமே சுற்றி எல்லாமே காடு தான் அந்த கோவில் இருக்கிற. சென்ட்ரலில் தான் அந்த அம்மன் காளியம்மன் கோவில். இந்த கோவில் பேர் வந்து வனபத்ர காளியம்மன் கோவிலா. சரியா? பட் இந்த கோவில் வந்து நீங்கள் நம்பி வாங்க, கண்டிப்பாக வந்து உங்களுக்கு நல்லது நடக்கும். சரியா? நம்பி வந்தால் கைவிட மாட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க நிறைய பேர். இந்த ஊர்க்காரங்க எல்லாரும் சில பேர் நான் விசாரித்தேன், அவங்க சொல்லியிருக்காங்க இந்த கோவில் வந்து பழைய கால கோவில், இந்த கோவில் இது வந்து ஆதி காலத்தில் இந்த கோவில் இங்கே தான் இருந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. வணக்கம் மக்களே, நான் உங்கள் vinoth rao. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கேன்னா வனபத்ரகாளியம்மன் கோயிலுக்கு தான் வந்திருக்காங்க.
மல்லாவா
இப்போ இந்த கோவில் வந்து நான் கேட்ட சில பேர் என்ன சொன்னாங்க, இந்த கோவில் வந்து ஒரு அறுநூறு வருஷத்துக்கு முன்னாலே இந்த கோவில் வந்து ஒரு பழைய கோவில் சொல்லியிருக்கிறாங்க. இப்போ இடையில வந்து மண் சரிவில் வந்து இந்த கோவில் வந்து எல்லாம் மூடிட்டு இப்போ ரெண்டாயிரத்தி பதினேழுல தான் இந்த கோவில் வந்து எடுத்து கட்டியிருக்கிறாங்க இந்த கோவில் வந்து. அதே மாதிரி இந்த கோவிலை வந்து நீங்கள் ஏதோ ஒரு வேண்டுதல் எது நீங்கள் போட்டாலும் கூட வந்து அந்த அம்மன் வந்து கனவுலே வந்து சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி இந்த ஊருக்காரங்க சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த கோவில் இருக்கிற நிர்வாகிகளும் சில பேர் சொல்கிறாங்க. இந்த கோவில் தெரியலன்னா இந்த கோவில் எங்கே இருக்குன்னா நம்ம தென்காசி தென்காசி மாவட்டம் வந்து மேக்கரில் தான் இந்த கோவில் இருக்குங்க. மேக்கர்லேருந்து உங்களுக்கு நம்பர் கொடுக்குறேன்.
மக்களை நம்பர் கொடுத்துருக்கிறேன், இதான் நம்பரு. இந்த டேரெக்டாக நீங்கள் அவரு கூட வந்து நீங்கள் இந்த கோவில் எங்கே இருக்குது, எங்கே எங்கே இருக்குது சொன்னால் அவங்களே உங்களுக்கு சொல்லிடுவாங்க. அது நிர்வாக நம்பரை தான் கோயில் நம்பர் கொடுத்துருக்கிறேன். சரியான. பட் இந்த கோவில் வந்து குடும்பத்தோடு கட்டாயமாக வந்தால் நல்லாயிருக்கும். பட் வந்து ஒரு ஃபேமிலியாக வர்ற கோவில் இதெல்லாம்.
சரி மகளே, கட்டாயமாக வந்தால் வாங்க. நம்ம சேனல் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பை.